வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டு விளையாடுறத பார்க்கலாம் வாங்க.
எதுக்கு மா போமா. டேய் போடா கம்முனு. எதுக்கு எதுக்கு அடிப்ப?
ஏய், அடிக்கக்கூடாது.
எதுக்கு அடிப்ப?
கடிச்சிச்சின்னா குச்சி ஒன்று வச்சுட்டு சும்மா மிரட்டணும்.
குச்சி, அது குச்சி என்னாச்சு? அது குச்சி தூக்கிட்டு போய் வெளியே போட்டுருச்சா?
ஆ
அவ்வளவு உஷார் நீ. குச்சி குச்சி தூக்கிட்டு போய் வெளியே போட்டார் நீ. அங்கே இருடா. இது எதுக்கு இப்படி ஓடி வருது? குதிரை ரேஸுக்கு போறவன்ட்ட அதுக்கு பாரு, ஜாலியா இருந்துட்டு இருக்குது.
ட்ரைனிங் குடுறான்னா என்னடா அது கூட விளையாடிட்டு இருக்கிற?
அது பாருமா, இங்க பாரு,
ட்ரைனிங் குடுறா, நூக்கி அப்படி தள்ளாதடா.
ஓடி வந்து குதிக்குது.
கை கடிச்சிச்சின்னா மிரட்டு.
டேய்
கடிச்சா மிரட்டு, ச சரட்டெல்லாம் கிழிச்சிட போகுது.
கிழிச்சு கிழிப்பிய நீ ஏன் சட்டையா? என்றா
ஏன்டா கீழே விடுற, மடி மேலே தான் படுத்துக்குவேன் அப்படிங்குது.
டேய் பாரு, குச்சி குச்சி எடுத்துட்டு வருது.
குச்சி குச்சி எடுத்துகிட்டு வரேன்.
குச்சி குச்சி எடுத்துட்டு வருது. ஏய் போடா கம்முனு. போடா, உட்காரு, இடத்துல உட்காரு,
சிட்
உட்காருன்ட்டேன்.
சிட்.
அடிச்ச கோவம் வருது. கட்டி போட்டு சங்கதியில்.
அவ்வளோதான், விளையாடி முடிச்சிட்டான். தூக்கிட்டு எங்கேயும் ஓடுறான்டா.
அடா இரு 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 இருடா, அங்க வர்றா, அதை எடுத்துட்டு வா. ம் போடா, நீ கையில போடு. கையில புண்ணு மேல வந்து மேல வந்து ஏறிக்கிற நீ. சரி சரி விழுகுது மாதிரி. கை காணா, கை காணா, கொண்டா குர்ரா.
பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.